பாமக பாஜகவை கூட்டணியில் இணைத்துக் கொண்டு அதிமுக பாரம் சுமப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் விமர்சித்துள்ளார். வேலூரில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த திருமாவளவன், திமுக கூட்டணி ஏற்கனவே ஒருங்கிணைக்கப்பட்ட கூட்டணியாக உள்ளதாகவும் அதிமுக தற்போதுதான் ஒவ்வொரு கட்சியாக இணைந்து கூட்டணியை உருவாக்கி வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் தாங்கள் போட்டியிட விரும்பும் தொகுதிகளின் பட்டியல் திமுகவிடம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் சிதம்பரம் தொகுதியில் தாம் போட்டியிட விரும்புவதாகவும் திருமாவளவன் கூறினார்.
பாரதிய ஜனதா இடம்பெற்றிருக்கிற அந்த அணி பாரதிய ஜனதாவின் மூலம் பாரத்தை சுமக்க தொடங்கியிருக்கிறது. பாமக இணைந்திருப்பதன் மூலம் அதனுடைய பலவீனம் மேலும் கூடியிருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு பொதுமக்களின் கருத்தாக இருக்கிறது.